இரண்டு மாதங்களுக்கு முன்பு என் கணவர் வெளிநாடு சென்ற பிறகு நான் மட்டும் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் தனியாக இருந்தேன். என் அருகில் இருக்கும் மக்களுடன் நல்ல பழக்கம் ஏற்பட்டிருந்ததால் எனக்கு எந்த பயமும் இல்லை. ஆனால் ஒரு நாள் என் மாமியார் என்னை அழைத்து, உன் கணவரின் தம்பி ராகுல் நாளை உன் வீட்டிற்கு வருகிறான், ஏனெனில் அந்த நகரத்தில் அவனுக்கு வேலை கிடைத்திருக்கிறது என்று கூறினார். இதை கேட்டவுடன் எனக்கு சற்று கவலை ஏற்பட்டது. நான் ஒரு சிறிய அடுக்குமாடி குடியிருப்பில் தனியாக இருந்தேன். என் கணவர் வேறு நாட்டில் இருந்தார். என் கொழுந்தன் இங்கு வருவான் என்ற செய்தி என்னை பதட்டமடைய செய்தது. என் கணவர் இங்கு இருந்திருந்தால் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. ஆனால் கணவர் இல்லாத நிலையில் இளம் வயதான கொழுந்தனுடன் தனியாக இருப்பது சரியில்லை என்று எனக்கு தோன்றியது. ஆனால் இதை பற்றி மாமியாரிடம் பேசி அவர்களுடைய ஒரு வார்த்தையை கூட கேட்க நான் தயாராக இல்லை. நான் என் கணவர் மகேஷுக்கு போன் செய்து ராகுல் இங்கு வருகிறார் என்று கூறினேன். அதற்கு அவர், ராகுல் அங்கு வந்தால் உன்னை பற்றி எனக்கு எந்த கவலையும் இருக்காது என்று கூறினார். நான், மகேஷ், நீ என்ன சொல்கிறாய்? அவனுடன் நான் வீட்டில் தனியாக எப்படி இருப்பது என்று கேட்டேன். என் வார்த்தைகளை கேட்ட மகேஷ் கோபமாக, அவன் என் தம்பி, அவனால் உனக்கு என்ன ஆபத்து என்று சற்று கோபமாக பதிலளித்தார். நான் பிறகு எதுவும் பேசவில்லை. போனை வைத்து விட்டேன். அன்று இரவு எனக்கு தூக்கம் வரவில்லை. என் கணவரின் கோபம் என் மனதில் சுழன்று கொண்டிருந்தது. என் கொழுந்தன் ராகுல் இங்கு வருவது எனக்கு சற்றும் பிடிக்கவில்லை. ஏனெனில் ராகுலை எனக்கு ஆரம்பத்திலிருந்தே பிடித்ததில்லை. நானும் மகேஷும் சிறு வயதிலிருந்தே திருமணம் செய்ய முடிவு செய்திருந்தோம். என் அம்மா தன் நண்பரின் மகன் மகேஷுடன் என் திருமணத்தை என் சிறு வயதிலேயே நிச்சயித்திருந்தார். நான் மகேஷையும் ராகுலையும் நன்கு அறிவேன். மகேஷ் அமைதியான குணம் கொண்டவர். ஆனால் ராகுல் அதிகம் பேசுபவன். மகேஷுக்கு படிப்பில் ஆர்வம். ஆனால் ராகுல் பெண்களுடன் பேசுவது, அவர்களுடன் சுற்றுவது, நகைச்சுவை செய்வது ஆகியவை அவனுக்கு மிகவும் பிடிக்கும். படிப்பு முடிந்த பிறகு என் பெற்றோர் என் திருமணத்தை மகேஷுடன் செய்து வைத்தனர். எங்களுக்கு திருமணமாகி மூன்று நாட்கள் ஆன நிலையில் என்னுடைய திருமண வாழ்க்கையை முழுமையடைய செய்யாமலே மகேஷ் வெளிநாடு சென்று விட்டார். அது எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது. ஆனால் வேலை விஷயம் என்பதால் என்ன செய்ய முடியும்? மகேஷ் இரண்டு மாதங்களாக வெளிநாட்டில் இருக்கிறார். நான் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் தனியாக இருந்தேன். இப்போது என் கொழுந்தன் இங்கு வருவான். பிறகு வேலை கிடைத்தால் இங்கேயே தங்குவான். ஆனால் மகேஷ் ஒரு வருடம் கழித்துதான் வருவார் என்ற எண்ணம் என் மனதை மிகவும் புண்படுத்தியது. மறுநாள் நான் ராகுலுக்கு பிடித்த உணவை தயார் செய்தேன். ஏனெனில் மாமியார் ராகுலுக்கு பன்னீர் மசாலா பிடிக்கும் என்று கூறியிருந்தார். மாலை ஆறு மணிக்கு என் வீட்டு மணி ஒலித்தது. நான் கதவை திறந்தபோது ராகுல் புன்னகையுடன் நின்றிருந்தான். அவன் விரைவாக தன் பையை எடுத்து உள்ளே வந்து, பஸ்ஸின் பயணத்தால் மிகவும் சோர்ந்து விட்டேன், சிறிது நேரம் தூங்குகிறேன் என்று கூறினான். பிறகு என் அறை எது என்று கேட்டான். என் அடுக்குமாடி குடியிருப்பில் இரண்டு அறைகள் இருந்தன. நான் இரண்டாவது அறையை காட்டினேன். அந்த அறையில் அதிக தளபாடங்கள் இல்லை.
அவன் அந்த அறையை பார்த்து, இங்கு என்னால் தங்க முடியாது, எனக்கு படுக்கையில் மட்டுமே தூங்கி பழக்கம் என்று கூறி என் அறைக்கு சென்றான். நான் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தேன். அவனுடன் வாக்குவாதம் செய்யும் மனநிலையில் நான் இல்லை. நான் உணவை சூடாக்கி வைத்திருக்கும் போது அவன் குளித்துவிட்டு வந்தான். அவனுக்கு உணவு மிகவும் பிடித்திருந்தது. நீ செய்த உணவு மிகவும் சுவையாக இருக்கிறது. உன் கையால் செய்த உணவை முதல் முறையாக சாப்பிடுகிறேன். நீ திருமணமானவுடன் இந்த நகரத்திற்கு வந்துவிட்டாய் அல்லவா என்று கூறி, நான் உனக்கு ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கிறேன், உள்ளே வா காட்டுகிறேன் என்று என் கையை பிடித்து அறைக்கு அழைத்து சென்றான். நான் கோபமாக, முதலில் என் கையை விடு, பரிசை காட்டு என்றேன். அவன் ஒரு ஆடம்பர சூட்டை கொடுத்து, இது உனக்காக என்று கூறினான். அன்று இரவு ராகுல் என் அறையிலேயே தூங்கினான். அதனால் நான் சோபாவில் தூங்க வேண்டியதாயிற்று. மறுநாள் நான் ராகுலிடம், எனக்கு என் அறையில் தூங்குவதுதான் பழக்கம், உனக்கு தொந்தரவாக இருந்தால் ஹாலில் சோபாவை வைத்து வரவேற்பறையை உன்னறையாக மாற்றிக்கொள் என்று சொல்ல முடிவு செய்தேன். அவன் எவ்வளவு நாட்கள் இங்கு இருப்பான் என்று தெரியவில்லை. காலையில் எழுந்தபோது அவன் இல்லை. ஆனால் மதியம் அவன் மிகவும் மகிழ்ச்சியாக வந்து, என் வேலை உறுதியாகிவிட்டது, நாளையிலிருந்து வேலைக்கு செல்வேன் என்று கூறி சோபாவில் அலட்சியமாக உட்கார்ந்து, நான் மிகவும் களைத்து விட்டேன், ஒரு கப் டீ போடு என்றான். அவன் என் கொழுந்தனாக இருந்தான். ஆனாலும் அவன் பேச்சில் ஒரு மரியாதையின்மை இருந்தது. உண்மையில் கொழுந்தன் என்றால் அண்ணனுக்கு இணையானவர். அதனால் நான் அவனுக்கு டீ போட்டு கொடுத்துவிட்டு, எனக்கு என் அறையில் தூங்குவதுதான் பழக்கம், எனவே நீ வரவேற்பறையை உன்னறையாக மாற்றிக்கொள் என்று கூறினேன். ஆனால் அவன், நாம் ஒரே அறையிலேயே சமாளிக்கலாம் என்று கூறியது என்னை மேலும் கோபப்படுத்தியது. அதை கேட்டு என் தலை சுற்றியது. நான் கோபமாக அவனை பார்த்தேன். அவன் சிரிக்க ஆரம்பித்து, நான் விளையாட்டாக சொன்னேன் என்று கூறினான். நான் எழுந்து சமையலறைக்கு செல்லும் போது, நீ கோபப்படும் போதும் மிகவும் அழகாக இருக்கிறாய் என்று கூறி மீண்டும் சிரித்தான். அவனுடைய மரியாதையற்ற நடத்தையால் அவனிடம் நேரடியாக உனக்கு மரியாதை இல்லை என்று கூற வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் நான் எதுவும் சொல்லவில்லை. மறுநாள் ராகுல் வீட்டுக்கு வந்தவுடன் நான் என் அறைக்கு சென்று கதவை பூட்டிக் கொண்டேன். அவன் உணவு உண்ட பிறகு மட்டுமே வெளியே வருவேன் என்று முடிவு செய்தேன். ஆனால் அவன் என் கதவை தட்ட ஆரம்பித்த போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. கதவை திறந்தவுடன் உணவு மேஜையில் வைத்திருக்கிறேன் என்று கூறினேன். அதற்கு அவன், பசி மற்றும் தாகத்துடன் ஒரு மனிதன் உட்கார்ந்திருக்கிறான் என்பது உனக்கு தெரியாதா என்று கேட்டான். நான் எல்லாம் தயாராக இருக்கிறது, நீ தட்டில் எடுத்து சாப்பிடலாம் என்றேன். என் வார்த்தைகளை கேட்டு அவன் தலையை ஆட்டி, என்னால் நிறைய வேலை செய்ய முடியும் என்று கூறி மீண்டும் சிரிக்க ஆரம்பித்தான். அவன் சிரிப்பு மற்றும் பேச்சு எனக்கு விசித்திரமாக தோன்றியது.
பிறகு அவன் என் அருகில் வந்து, எனக்கு இந்த வேலைகள் செய்து பழக்கமில்லை, உனக்கு தொந்தரவாக இருக்கலாம், ஆனால் நீ இதையெல்லாம் செய்ய வேண்டும், வா, விரைவாக வந்து உணவு பரிமாறு, எனக்கு மிகவும் பசிக்கிறது என்று கூறினான். நான் உணவு தட்டை எடுத்து என் அறைக்கு சென்றேன். அவன், இது என்ன, என் முன்னால் உட்கார்ந்து சாப்பிடு, நான் உன்னை தின்றுவிட மாட்டேன் என்று கூறி மீண்டும் சிரித்தான். நீ என் அண்ணி, ஆனால் நீ என்னுடன் பேசுவதில்லை, எனக்கு மிகவும் மன வருத்தமாக இருக்கிறது. என் அண்ணன் வேறு நாட்டுக்கு ஓடிவிட்டான் என்று தோன்றுகிறது. நீ அவனுடன் இப்படிதான் நடந்திருப்பாய், அதனால் அவன் தன் உயிரை காப்பாற்ற ஓடிவிட்டான் என்று கூறினான். நான், நீ உன் வேலையை பார், உனக்கு சாப்பாடு கிடைத்ததா, ஒழுங்கா சாப்பிடு, நான் எங்கு உட்கார்ந்து என்ன செய்கிறேன் என்ன செய்யவில்லை என்பது உனக்கு தேவையில்லை என்று கோபமாக பதிலளித்தேன். என் கோபமான பேச்சை பார்த்து அவன் மீண்டும் சிரிக்க ஆரம்பித்து, இப்படி பேசாதே, நீ கோபப்படும் போதும் மிகவும் அழகாக இருக்கிறாய் என்று ஏற்கனவே சொன்னேன் என்று கூறினான். நான் உனக்கு வெட்கமாக இல்லையா என்று கேட்டேன். அதற்கு அவன், இதில் என்ன வெட்கம், அன்னிக்கும் கொழுந்தனுக்கும் இடையே இப்படி நகைச்சுவையான பேச்சு நடப்பது சகஜம் என்று கூறி உணவு சாப்பிட ஆரம்பித்தான். நீ மிகவும் மனவருத்தமான பெண், வாழ்க்கை எவ்வளவு அழகானது என்று கூறிக்கொண்டே உணவு உண்டான். நான் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தேன். என் பேச்சால் அவனுடைய நடத்தை சற்று மாறும் என்று நினைத்தேன். ஆனால் அப்படி நடக்கவில்லை. அவனுக்கு எந்த கவலையும் இல்லாதது போல் இருந்தது. நான் மகேஷுக்கு போனில் ராகுலை பற்றி எல்லாவற்றையும் சொன்னேன். ஆனால் மகேஷும் விசித்திரமானவர். அவர் உன் எண்ணம் தவறு என்று கூறினார். மகேஷுக்கு தன் தம்பி மீது இவ்வளவு நம்பிக்கை ஏன் என்று எனக்கு புரியவில்லை. ஒரு நாள் ராகுல் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு வந்தபோது எனக்கு தலைவலி ஏற்பட்டுவிட்டது. என் தலைவலிக்கு சிறிது மசாஜ் செய், பிறகு உணவு உண்ணுகிறேன் என்று கூறினான். அவன் வார்த்தைகளால் எனக்கு கோபம் வந்தது. அவன் தன் மனைவியைப் போல என்னிடம் பேசிக் கொண்டிருந்தான். இதுவரை அவன் என்னை அண்ணி என்று ஒருபோதும் அழைக்கவில்லை. நான் வலி நிவாரணி மாத்திரை சாப்பிடு, தலைவலி நிற்கும் என்று கூறினேன். ஆனால் அவன் விடவில்லை. நீ என் தலைக்கு மசாஜ் செய்ய வேண்டும், அதற்கு பிறகு மட்டுமே உணவு உண்ணுவேன், இல்லையெனில் பட்டினியாக தூங்குவேன் என்று கூறினான். வேறு வழியின்றி நான் எண்ணெய் பாட்டிலை எடுத்து அவன் அறைக்கு சென்று அவன் தலைக்கு எண்ணெய் தடவி மசாஜ் செய்ய ஆரம்பித்தேன். அவன் படுக்கையில் படுத்திருந்தான். நான் அவன் அருகில் உட்கார்ந்து மசாஜ் செய்து கொண்டிருந்தேன். அவன் என்னை கிண்டல் செய்ய முயற்சித்தான். அதை பார்த்து எனக்கு மீண்டும் கோபம் வந்தது. நான் பொறுமையாக மசாஜ் செய்கிறேன். நீ ஏன் என்னை பார்க்கிறாய் என்று கேட்டேன். என் வார்த்தைகளை கேட்டு அவன் உரக்க சிரித்து, நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய் என்று பார்த்தேன் என்று கூறினான். நான் கோபமாக எண்ணெய் பாட்டிலை வைத்துவிட்டு அறையிலிருந்து வெளியேற ஆரம்பித்தேன். அவன் சிரித்துக்கொண்டு நான் விளையாட்டாக சொன்னேன் என்று கூறினான். ஆனால் நான் அதை கேட்கவில்லை. அறையிலிருந்து வெளியே வந்து கதவை மூடுவதற்கு முன், மேஜையில் உணவு இருக்கிறது, சாப்பிடு, நான் தூங்குகிறேன் என்று கூறி என் அறைக்கு சென்றேன். நான் கதவை பூட்டி படுக்கையில் படுத்தேன். அவன் உணவு உண்கிறானா இல்லையா என்று தெரிந்து கொள்ள நான் கவனமாக இருந்தேன். அதனால் எனக்கு மிகவும் எரிச்சலாக இருந்தது.
ஆனால் அவன் வெறும் வயிற்றுடன் தூங்கக்கூடாது என்று நினைத்தேன். சுமார் அரை மணி நேரம் கழித்து வெளியே பாத்திரங்களின் சத்தம் கேட்டது. என் மனது அமைதியடைந்தது. நான் தூங்கிவிட்டேன். பின்பு நள்ளிரவில் ஒரு விசித்திரமான சத்தத்தால் என் கண்கள் திறந்தன. என் அறையின் மொட்டை மாடியில் யாரோ நிற்பது போல் தோன்றியது. யாரோ நடப்பது போன்ற சத்தம் தெளிவாக கேட்டது. நான் பயந்து எழுந்து உட்கார்ந்தேன். நடுங்கும் கைகளால் திரையை உயர்த்தி பார்த்தேன். அங்கே இரண்டு பேர் இருந்தனர். இருவரின் கைகளிலும் கத்தி இருந்தது. எங்கள் வீட்டில் திருடர்கள் நுழைந்திருக்கின்றனர் என்று எனக்கு மிகவும் பயமாக இருந்தது. திருடர்கள் என் அறையின் கதவு அருகில் இருந்தனர். நான் விரைவாக என் அறையின் கதவை திறந்து வெளியே ஓடினேன். நான் வேகமாக ஓடி ராகுலின் அறை கதவை தட்டினேன். அவனும் ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து எழுந்தான். அவன் ஆச்சரியத்துடன் என்னை பார்த்தான். என் முகத்தில் இருந்த பயத்தை பார்த்து என்ன ஆயிற்று என்று கேட்டான். நான் அவனை தள்ளிவிட்டு அவன் அறைக்குள் நுழைந்தேன். விரைவாக அவன் அறையின் கதவை உள்பக்கமாக பூட்டினேன். இதையெல்லாம் பார்த்து அவனுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. என் உடல் பயத்தால் நடுங்கியது. பயத்தால் என் வாயிலிருந்து எதுவும் வரவில்லை. என் அறையில் திருடர்கள் இருக்கிறார்கள் என்று கூறினேன். என் வார்த்தைகள் முடிவதற்குள் கதவில் டக் டக் என்று சத்தம் கேட்டது. அறையில் கதவு தட்டும் சத்தம் கேட்டு ராகுலும் பயந்தான். ஆனால் என் நிலைமை எப்படி இருந்தது என்றால் என் இதய துடிப்பே நின்றுவிட்டது போல் இருந்தது. பயத்தில் நான் ராகுலின் கையை பிடித்து கொண்டேன். நான் வெளியே திருடர்கள் இருக்கிறார்கள், அவர்களின் அறையின் மொட்டை மாடியில் இருந்தார்கள், எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது என்று கூறினேன். பயத்தில் நான் என்ன செய்கிறேன் என்று எனக்கே தெரியவில்லை. நான் ராகுலின் கையை இறுக்கமாக பிடித்திருந்தேன். என் இதயம் பயத்தால் நடுங்கியது. அறையில் மீண்டும் கதவு தட்டும் சத்தம் தொடங்கியது. வெளியில் இருந்தவன் கதவை திற, இல்லையெனில் உங்கள் இருவரையும் கொன்று விடுவோம் என்று மிரட்டினான். நான் அவர்கள் கையில் கத்தியை பார்த்தேன் என்று கூறினேன். ராகுல், கவலைப்படாதே, அவர்கள் உள்ளே வர முடியாது, கதவு பூட்டியிருக்கிறது என்று கூறினான். அவன் என்னை தள்ள முயற்சித்தான். ஆனால் நான் பயத்தில் அவனை இறுக்கமாக பிடித்திருந்தேன். அவன் என்னை படுக்கையில் உட்கார வைத்து என் அருகில் அமர்ந்தான். பயப்படாதே, நான் இங்கு இருக்கிறேன் என்று கூறினான். மீண்டும் கதவு தட்டும் சத்தம் வந்தது. இந்த முறை ஒரு மனிதன் மிகவும் கடுமையாக கதவை திற, இல்லையெனில் கதவை உடைத்து விடுவோம் என்று கூறினான். அந்த குரலை கேட்டவுடன் நான் ராகுலின் இரு கைகளையும் இறுக்கமாக பிடித்து கொண்டேன். எங்கள் வாழ்க்கையே கெட்டுவிட்டது என்று தோன்றியது. ஏனெனில் எங்கள் இருவரிடமும் போன் இல்லை. பயத்தில் ஓடி வரும்போது நான் என் போனை அறையிலேயே விட்டு வந்திருந்தேன். ராகுல் ஹாலில் சார்ஜிங்கில் வைத்திருந்தான். நான் நீ வெளியே போகாதே, அவர்கள் உன்னை ஏதாவது செய்யலாம் என்று கூறினேன். அவன் என் கையை விடு, நான் பார்க்கிறேன் என்று கூறினான். நீ என்ன செய்கிறாய் என்று பயத்துடன் கேட்டேன். இந்த மனிதர்களை பற்றி எனக்கு தெரியும், நீ அறையிலிருந்து வெளியே வராதே என்று கூறினான். நான் என் கொழுந்தனுக்காக அழ ஆரம்பித்தேன். நீ எங்கும் போகாதே, இல்லையெனில் அவர்கள் உன்னை கொன்று விடுவார்கள் என்று கூறினேன். கவலைப்படாதே, நாம் எங்கே இருந்தாலும் அவர்கள் கதவை உடைத்து உள்ளே வருவார்கள். நான் முடிந்தவரை போராடி பார்க்கிறேன் என்று கூறி அவன் வெளியே சென்றான். வெளியிலிருந்து கதவை பூட்டினான்.
பிறகு வெளியே அடிதடி சத்தம் கேட்டது. பயத்தில் என் மனது நடுங்கியது. அவர்கள் ராகுலை அடிப்பது போல் தோன்றியது. நான் இரு கைகளையும் இறுக்கமாக பிடித்து கொண்டு நடுங்கியபடி உட்கார்ந்திருந்தேன். ராகுலுக்கு ஏதாவது ஆனால் அவர்கள் என்னை என்ன செய்வார்கள் என்று நினைத்து என் உடல்நிலை மோசமடைந்தது. மூச்சு திணறுவது போல் இருந்தது. பிறகு ஏதோ பெரிய சத்தம் கேட்டது. எங்கு, எதனால், எப்படி என்று தெரியவில்லை. பயத்தில் நான் மயக்கமடைந்தேன். காலையில் பறவைகளின் குரலால் என் கண்கள் திறந்தபோது நான் ராகுலின் அறையில் இருந்தேன். என் தலைமுடி முழுவதுமாக கலைந்திருந்தது. ஆனால் நான் அவன் அறையில் தனியாக இருந்தேன். நான் அங்கு எப்படி வந்தேன் என்று புரியவில்லை. ஆனால் பிறகு இரவு நடந்த நிகழ்வு நினைவுக்கு வந்தது. நினைவு வந்தவுடன் என் உணர்வு மீண்டும் போய்விட்டது. வெளியே என்ன நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை. நான் அவன் அறையிலிருந்து வெளியே வந்தவுடன் ராகுல் சோபாவில் உட்கார்ந்திருந்தான். அவன் கையில் கட்டு இருந்தது. தலையில் காயத்தின் தழும்புகள் தெரிந்தன. நான் அவன் அருகில் சென்று, என்ன ஆயிற்று, உன் கையில் என்ன என்று கேட்டேன். அவன் சண்டையில் அவர்கள் என் மேல் கத்தியால் தாக்கினார்கள். அதனால் கத்தி என் கையில் பட்டது. உனக்கு எதுவும் தெரியவில்லை, நீ மயக்கமாகி விழுந்து விட்டாய். ஆனால் இப்போது கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிட்டது. போலீசார் அவர்களை பிடித்து வைத்திருக்கிறார்கள். அந்த திருடர்கள் காவலில் இருக்கிறார்கள் என்று கூறி என் முகத்தை பார்க்காமல் பேசினான். ஆனால் அந்த நாளிலிருந்து நான் மிகவும் பயந்து போயிருந்தேன். ராகுல் திடீரென மௌனமானான். அவன் முன்பு போல் விளையாட்டாக பேசுவதை முற்றிலும் நிறுத்திவிட்டான். ராகுல் முன்பு இருந்த ராகுலாக இல்லை. அவன் மிகவும் தீவிரமாக மாறிவிட்டான். அவன் என்னுடன் அதிகம் பேசுவதில்லை. அவன் மனமுடைந்து இருப்பது போல் தோன்றியது. நான் அவன் முன் உணவு வைத்தால் அவன் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கி விடுவான். இரண்டு மூன்று முறை சொன்ன பிறகு மட்டுமே அவன் உணவு உண்ணுவான். இப்படியே ஒரு மாதம் கடந்துவிட்டது. பின்பு ஒரு நாள் நான் தலை சுற்றி விழுந்தபோது ராகுல் என்னை பிடித்து கொண்டான். அவன் என்னை பிடிக்காவிட்டால் நான் கடுமையாக காயமடைந்திருப்பேன். அவன் என்னை சோபாவில் உட்கார வைத்து, நீ உன்னை பார்த்து கொள்ளவில்லை, இப்போது உன் நிலையை பார், பலவீனத்தால் தலை சுற்றல் வந்திருக்கலாம் என்று கூறினான். ராகுல் என்னை மருத்துவரிடம் அழைத்து சென்றான். நான் தனியாக மருத்துவரின் அறைக்கு சென்றேன். மருத்துவர் செய்த சில பரிசோதனைகளின் அறிக்கை வந்தவுடன் என் மனது அதிர்ச்சியடைந்தது. மருத்துவர் நீ கர்ப்பிணி என்று கூறிய போது எனக்கு தலை சுற்றியது. என் கணவர் கடந்த மூன்று நான்கு மாதங்களாக என்னுடன் இல்லை. அவர் இதுவரை என்னை தொடவில்லை. ராகுல் மட்டுமே என்னுடன் இருந்தான். ஆனால் இது எப்படி சாத்தியம் என்று எனக்கு புரியவில்லை. என் மனது வெறுமையாகிவிட்டது. ராகுல் எப்போது இதை செய்தான் என்று யோசித்து எனக்கு கவலை ஏற்பட்டது. நான் எந்த பொருளையும் உட்கொள்ளவில்லை. யாரும் எனக்கு எதையும் சாப்பிட கொடுக்கவில்லை. பிறகு நான் கர்ப்பிணியானது எப்படி? அப்போது அந்த இரவு திருடர்கள் வீட்டிற்கு வந்தது எனக்கு நினைவுக்கு வந்தது. நான் மயக்கமாக இருந்தேன். அதன் பிறகு ராகுலின் நடத்தை மாறியிருந்தது. அவன் மனமுடைந்து மௌனமாக இருந்தான். அந்த இரவு ராகுல் என்னுடன் தவறு செய்திருக்கலாம் என்று தோன்றியது.
நான் மயக்கமடைந்திருந்த போது அவன் என்னை தவறாக பயன்படுத்தியிருக்கலாம். எனக்கு அவனுடைய ஆதரவு தேவைப்பட்ட போது அவன் இதை செய்திருக்கிறான். நான் கண்ணீரை துடைத்து மருத்துவரின் அறையிலிருந்து வெளியே வந்தேன். ராகுல் வெளியே உட்கார்ந்திருந்தான். என்னை பார்த்தவுடன் என்ன ஆயிற்று, மருத்துவர் என்ன சொன்னார் என்று கேட்டான். நான் எதுவும் சொல்லவில்லை. வீட்டிற்கு சென்று அவனிடம் கேட்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். அவன் தன் நடத்தைக்கு வெட்கப்பட வேண்டும். ஆனால் வீட்டுக்கு வந்தவுடன் மற்றொரு அதிர்ச்சி எனக்கு காத்திருந்தது. வீட்டில் மகேஷ் புன்னகையுடன் நின்றிருந்தான். என்னை பார்த்து நீ எப்படி இருக்கிறாய் என்று கேட்டான். நான் திகைத்து நின்றேன். மகேஷை பார்த்தவுடன் ராகுலுக்கு சற்று மன வருத்தம் ஏற்பட்டது. அப்போது எனக்கு மிகவும் துக்கம் ஏற்பட்டது. என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. நான் மகேஷை பிடித்து கொண்டு அழ ஆரம்பித்தேன். ஆனால் ராகுல் என்னை கெடுத்து விட்டான் என்று அவனிடம் எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. கஷ்டமான நேரத்தில் அவன் எனக்கு ஆதரவாக இருப்பான் என்று நினைத்து அவனிடம் சென்றேன். ஆனால் அவனே என்னை கெடுப்பான் என்று எனக்கு தெரியவில்லை. மகேஷ் என் தலையில் கை வைத்து, நான் இங்கு வந்திருக்கிறேன் என்றால் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், ஆனால் நீ ஏன் அழுகிறாய் என்று கேட்டான். அந்த நேரத்தில் ராகுல் மகேஷின் அருகில் வந்து என் கையை பிடித்து ஒரு கணத்தில் மகேஷிடமிருந்து என்னை தள்ளினான். இது மகேஷுக்கும் எனக்கும் ஆச்சரியமாக இருந்தது. ராகுல் என்னை பார்த்து கோபமாக தள்ளி நில் என்று கத்தினான். இதனால் மகேஷுக்கும் கோபம் வந்தது. இது என்ன மரியாதையின்மை, நீ என்ன செய்கிறாய், நீ எப்படி இப்படி செய்யலாம் என்று கேட்டான். பிறகு ராகுல் சொன்னதை கேட்டு என் கால்களுக்கு கீழே நிலம் நடுங்கியது. அவன், நான் என்ன சொல்கிறேன் என்று உனக்கு நன்றாக தெரியும். அவள் என் மனைவி, உன்னுடையவள் அல்ல. இதை மறந்து விடாதே. எனவே என் மனைவியிடம் நெருங்க முயற்சிக்காதே என்று கூறினான். அவன் வார்த்தைகளை கேட்டு நான் ஆச்சரியத்துடன் ஒரு முறை ராகுலையும் மற்றொரு முறை மகேஷையும் பார்த்தேன். ராகுலின் வார்த்தைகளை கேட்டு மகேஷ் அவன் கழுத்தை பிடித்து அழுத்துவான் என்று நினைத்தேன். ஆனால் மகேஷ் எதுவும் பேசவில்லை. மாறாக அவன் முகத்தில் ஏமாற்றம் தெரிந்தது. ராகுல் பேச ஆரம்பித்தான். உனக்கு நினைவிருக்கிறதா, உன் திருமணத்தின் போது உனக்கு பதிலாக நான் தான் முகத்தை பூக்களால் மூடியவாறு மாப்பிள்ளையாக நின்றேன். அந்த நேரத்தில் சவிதாவின் கை என் கையில்தான் இருந்தது. நீ சவிதாவை திருமணம் செய்ய மறுத்துவிட்டாய். நீ அம்மாவிற்கு பயந்து கேட்டுக்கொண்டதால் நான் அன்று உனக்காக அதை செய்தேன். உனக்கு சவிதா பிடிக்கவில்லை. உனக்கு வெளிநாடு செல்ல வேண்டியிருந்தது. அங்கு ஒரு பெண்ணை உனக்கு பிடித்திருந்தது. நீ அவளையே திருமணம் செய்ய விரும்பினாய். நீ சொன்னாய், சவிதாவை இப்போது நீ திருமணம் செய்து கொள். சில வருடங்கள் கழித்து நான் திரும்பி வரமாட்டேன். பின்பு விவாகரத்து நாடகமாடி நான் அவளை விட்டு விடுவேன். பிறகு சவிதா எப்போதும் உன்னுடையவளாகி விடுவாள். பிறகு நீ விரும்பினால் மீண்டும் சவிதாவை ஊரறிய திருமணம் செய்யலாம் என்றாய். இப்போது நீ திடீரென ஏன் திரும்பி வந்திருக்கிறாய்? உனக்கு அந்த வெளிநாட்டு பெண்ணை பிடித்திருந்தது. நீ அவளை திருமணம் செய்ய போகிறாய் என்று சொன்னாய். இப்போது நீ தனியாக ஏன் வந்திருக்கிறாய் என்று ராகுல் கேட்டதற்கு அந்த பெண்ணை திருமணம் செய்யாததை பற்றி எல்லாவற்றையும் சொல்லிக் கொண்டிருந்தான் மகேஷ்.
நான் என் துக்கத்தை மறந்து அதிர்ச்சியோடு அவன் சொன்னவற்றை கேட்டுக்கொண்டிருந்தேன். மகேஷ், அந்த பெண் என்னை ஏமாற்றிவிட்டாள். அதனால் நான் திரும்பி வந்துவிட்டேன். இப்போது நீ சவிதாவுக்கு விவாகரத்து கொடு, நான் அவளையே திருமணம் செய்கிறேன் என்று கூறிய போது நான் ஒரு பொம்மை போல் உணர்ந்தேன். நீங்கள் என்ன விளையாட்டை ஆடுகிறீர்கள் என்று கேட்டேன். என் திருமணத்தின் போது ஒரு சகோதரன் மற்றொரு சகோதரனை அழைத்து நிறுத்தியிருக்கிறான். இப்போது விவாகரத்து கேட்கிறான். பிறகு மற்றொரு சகோதரன் வந்து என்னுடன் நேரத்தை செலவிடுகிறான். இது எனக்கே தெரியாமல் என்னுடன் இப்படி ஒரு அருவருப்பான விளையாட்டு ஆடப்பட்டிருக்கிறது என்று பேசியதும் அதை கேட்டு ராகுலும் மகேஷும் ஆச்சரியமடைந்தனர். நான் உணர்ச்சி வசப்பட்டு அழ ஆரம்பித்தேன். என் கை பையிலிருந்து அறிக்கையை எடுத்து அவர்கள் இருவர் முகத்திலும் எறிந்தேன். அதை பார்த்த மகேஷ், ராகுல், இது என்ன செய்திருக்கிறாய்? உனக்கு வெட்கமாக இல்லையா என்று கேட்டான். ராகுலின் வார்த்தைகள் இன்னும் கடுமையாக இருந்தன. அவள் என் மனைவி, எனவே எந்த வேலைக்கும் எனக்கு வெட்கமில்லை என்று கூறினான். நீ அவளை திருமணம் செய்ய நடிக்க சொன்ன அந்த நேரத்தில் என் மனதில் சவிதா பற்றி எதுவும் இல்லை. ஆனால் இப்போது நான் சவிதாவை காதலிக்கிறேன். அவள் இல்லாமல் வாழ முடியாது என்று நினைக்கிறேன் என்று கூறி என் கையை பிடித்து வீட்டிலிருந்து வெளியே அழைத்து சென்றான். நான் என் கையை விடு, உன்னுடன் இருக்க எனக்கு விருப்பமில்லை என்று கூறினேன். நீ மோசம் செய்து என்னை திருமணம் செய்தாய். பிறகு நான் சுயநினைவு இழந்த நிலையை தவறாக பயன்படுத்தி கொண்டாய் என்று கூறினேன். ஆனால் ராகுல் என் வார்த்தைகளை கேட்கவில்லை. அவன் என்னை கிராமத்துக்கு அழைத்து வந்தான். நான் என் மாமியார், மாமனார், அம்மா அப்பாவிடம் எல்லா உண்மையையும் சொன்னேன். எல்லோருக்கும் இது பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. எல்லோரும் மகேஷையும் ராகுலையும் பற்றி மோசமாக பேசினார்கள். என் மாமியார் மகேஷுடன் பேசுவதையே நிறுத்திவிட்டார். மகேஷ் கிராமத்துக்கு வரவே இல்லை. அவன் அதே அடுக்குமாடி குடியிருப்பில் தங்கி வேலை செய்து கொண்டிருந்தான். இங்கு ராகுல் என்னை மிகவும் கவனித்தான். ஆனால் நான் அவனுடன் சரியாக பேசவில்லை. ஆனால் என் வார்த்தைகள் எதுவும் அவனுக்கு மோசமாக தோன்றவில்லை. ஆனாலும் அவன் என்னை மிகவும் கவனித்தான். ஆனால் ஏழு மாதங்களுக்கு பிறகு நான் இறந்த குழந்தை ஒன்றுக்கு ஜென்மம் கொடுத்தேன். அந்த குழந்தை முன்கூட்டியே பிறந்ததால் உயிர் பிழைக்கவில்லை. நான் நகரத்திலிருந்து கிராமத்துக்கு வந்ததிலிருந்து மிகவும் கவலைப்பட்டேன். சரியாக உணவு உண்ணவில்லை. மிகவும் துக்கமாக இருந்தேன். ஒருவேளை அதனால் தான் நான் முன்கூட்டியே குழந்தை பெற்றிருக்கலாம். நான் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது ராகுல் என்னை நகரத்தின் நல்ல மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். என் உடல்நிலை சரியாக இல்லை. நான் சற்று மீண்டவுடன் ராகுல் என் முன் ஒரு டிஎன்ஏ அறிக்கையை வைத்தான். அதில் அந்த குழந்தை அவனுடையது இல்லை என்று நிரூபிக்கப்பட்டது. அவன் கூறினான், அந்த இரவு திருடர்கள் வந்தபோது அவர்கள் என் கையில் கத்தியால் தாக்கினார்கள். என் தலையிலும் அடித்தார்கள். நான் மயக்கமடைந்தேன். பிறகு என்ன நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை. நான் எழுந்தபோது அவர்கள் இருவரும் வீட்டில் இல்லை. உன் அறையின் கதவு உடைந்திருந்தது.
நான் அறைக்கு வந்தபோது நீ அரை உணர்வு நிலையில் இருந்தாய். உன் நிலையை பார்த்து அவர்கள் உன்னுடன் ஏதோ தவறு செய்திருக்கிறார்கள் என்று புரிந்தது. நீ மிகவும் மோசமான நிலையில் இருந்தாய். நான் உன்னை சரி செய்தேன். உன் அறிக்கையை பார்த்தபோது உன்னுடைய தவறு எதுவும் இல்லை என்று புரிந்தது. இதை அண்ணனிடம் சொன்னால் அவன் உன்னை பற்றி தவறாக பேசி உன்னை விட்டு சென்றிருப்பான். அதனால் நானே எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன் என்றான். ராகுல் சொன்னவற்றை கேட்டு நான் அவனை ஒரு கல்லை போல் பார்த்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. அவர்கள் ராகுல் வடிவில் எனக்கு ஒரு நல்ல கணவனை கொடுத்திருந்தார்கள். என் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பித்தது. நான் அழுவதை பார்த்து ராகுல் என் அருகில் வந்து என் கண்ணீரை துடைத்து என் தலையை அவன் தோளில் வைத்தான். ராகுலின் தொடுதலை உணர்ந்து நான் இன்னும் அதிகமாக அழ ஆரம்பித்தேன். ராகுல், என்னை மன்னித்து விடு. நீ மிகவும் மோசமானவன் என்று நினைத்தேன். ஆனால் நீ மிகவும் நல்லவன். நான் உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்தியிருக்கிறேன். என்னை மன்னித்து விடு என்று கூறினேன். ஆனால் ராகுல், மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமில்லை. நான் உன்னை பற்றி ஒருபோதும் தவறாக நினைக்கவில்லை. உன் நடத்தை சகஜமானது. உனக்கு நடந்தது எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது என்று கூறினான். இப்போது என் மனதில் ராகுல் மீது மிகவும் அன்பு வளர்ந்தது. வீட்டுக்கு வந்த பிறகு ராகுல் என்னை நன்றாக கவனித்தான். படிப்படியாக என் உடல்நிலை மேம்பட்டது. பிறகு நான் ராகுலை மகிழ்ச்சியுடன் என் கணவனாக ஏற்றுக்கொண்டேன். நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மிகவும் நேசிக்கிறோம். எங்கள் காதலை மக்கள் உதாரணமாக சொல்கிறார்கள். ராகுலுடன் நான் மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்று உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும்.